இல்லையா?
ஆ.
ம்.
யா. ஆ?
உன்கிட்ட பேசணும்.
என்ன பேசணும்?
உன்கிட்ட பேசணும், நேர்ல பேசணும், அதனால
சொல்லு போன்ல.
நேர்ல பேசுறது தானே, போன்ல பேச.
ம்.
போன்ல பேச. அவன் சின்னதாக இருக்கிறான்.
சரி, நான் செஞ்சது தப்புதான்.
ஆ.
சரியா?
என்ன தப்பு?
நான் ஏதோ கோவத்துல தான் அந்த மாதிரி பண்ணிட்டேன்.
ஆ?
நான் அது ஏதோ கோவத்துல ஏதோ ஒரு வேகத்துல அப்படி பண்ணிட்டேன்.
ஆ. எங்க சார் போன்? ஆ. சொல்லு. ஹலோ.
இனிமே அப்படி எதுவும் பண்ண மாட்டேன். மன்னிச்சிடு. இனிமே நீ என்ன சொல்றியோ அதுதான் கேட்டுன்னு போயிடுறேன்.
என் பையன்?
இனிமே நீ என்ன சொல்ற நான் அது கேட்க
ஆஹா, இப்ப எனக்கு பையன்.
பையன் இல்ல.
இல்ல, பையனை என்ன பண்ண நீனு?
அதுக்கு நீ என்ன என்ன வேணாலும் பண்ணு, என்ன அடி வேணா அடிச்சுக்க.
பையனை என்ன பண்ண நீனு?
என்ன பண்ண சொல்லு பார்த்தா.
ஆ?
சொல்லு, ஓப்பன் சொல்றது என்ன நாங்க
பையன் பையன் பால் குடிச்சிட்டு பால் குடிச்சிட்டு போட்டான் கீழே.
ஆ.
சும்மா லேசா தான். அப்ப கொஞ்சம் இரும்புல வந்துச்சு, அவனுக்கு தலைக்கேறிச்சு.
ஆ.
அதுக்கப்புறம் நான் நான் கழுத்து மேல
ஆ?
கழுத்து மேல கை வச்சிருந்தேன்.
ஆ. கழுத்து மேல கை வச்சா என்ன ஆயிடுது? சாவடிக்கணும்னு தானே வச்ச?
இல்ல, அந்த அந்த எண்ணத்துல எல்லாம் நான் எதுவும் வைக்கல.
ஆ. பின்ன எப்படி செத்தான்?
நான் எப்பவும் பிடிக்கிற மாதிரி தான் பிடிச்சோம். நீயும் பார்த்து தானே, எப்பவும் பிடிக்கிற மாதிரி தானே பிடிக்கிறோம் நான் அவனு.
சரி, இப்போ பையன் எப்படி செத்தான்? நீ அழுத்தல. மாமூலா தான் பால் குடிக்கும்போது இருமுவான்.
ம்.
ஆ, பின்ன இப்போ எப்படி டாப்பான்னு உயிர் போயிடுச்சு?
தலைக்கேறிச்சு இல்லையா?
சரி, இப்போ என்ன பண்ணணும்?
என்ன பண்ணணும்னா இனிமே நான் நீ என்ன சொல்ற அதை நான் கேக்குறேன். நீ
நீ என்ன சொன்னாலும் நான் என்ன சொன்னா நீ கேட்குறேன்ற பிரச்சனை இல்லை. எனக்கு என் பையன் வேணும். அதுக்கு என்ன பிரச்சனை? நீ உண்மையை சொன்னாக்க நான் என்ன பண்றது இல்லை.
அதுதான் நானும் சொன்னேன்.
சரி, நீ நீ வா, நேர்ல வா, நான் சொல்றேன்.
நீ போன்ல சொல்லு. நீ உண்மைய என் பையனை என்ன பண்ணேன்னு சொல்லு, நான் சைலண்டா வந்துடுறேன்.
அவன்
எனக்கு உண்மையை சொல்லணும் நீ.
சரி, நான் எல்லாத்தையும் உன்கிட்ட நான் சொல்லிடுறேன்.
நான் சொல்ல.
சரியா? நீ அது நீ அதுக்கு உன் கால் நான் உன் கா- நான் நான் உன் உன் காலில் கூட நான் விழுறேன்.
ம் சொல்லு. சரி, உண்மையை சொல்லு.
அதான் உன் காலில் கூட நான் விழுறேன். நீ என்ன வேணாலும் என்ன பண்ணு, நீ அடின்னா அடி, என்ன சாகடிச்சு கூட போடு, நான் அதை ஏத்துக்கிறேன்.
ம் ம் ம்
சரியா?
ஆ சரி, உண்மையை சொல்லு. என்ன பண்ண பிள்ளை அதை மட்டும் சொல்லு. நான் சைலண்டா வந்துடுறேன்.
நான் உங்க
சொல்லு.
நான் உங்க
ஆ
நான் சொல்றேன்,
சொல்லு.
உங்க உங்க அண்ணன் அடிச்சான் அந்த ஒரு கோவம் இருந்துச்சு எனக்கா.
ஆ
ம், அதுக்கப்புறமா அதுக்கப்புறமா வாய்ஸ் ரெக்கார்ட் போட்டு வா சாகடிச்சிடு அப்படின்னா.
ஆ. யார் சொன்னது?
வாய்ஸ் ரெக்கார்ட்ல
யார் சொன்னது சாகடிக்க சொல்லு?
சொல்லு பார்த்தா யோசிக்குமானா உன்
சுமி.
யார் யார் சொன்னது?
லைஃபே तुम லைஃப் பகல்.
என் வயசு அந்த போன்ல வாய்ஸ் ரெக்கார்ட் எல்லாம் கேட்டுக்குவது தானே.
சரி,
ம். ஆ
யார் சொன்னாங்கன்னு சொல்லு. நீ உண்மையை சொன்னா மட்டும் தான் நான் வருவேன், இல்லைன்னா வரமாட்டேன். சொல்லு.
வந்துடுறியா?
நான் உன்னை ஒன்றும் கம்பல் பண்ணல, நடந்ததை சொல்லு, நான் வ- வந்துடுறேன்.
நிஜமா வந்துடுறியா?
ஆ
சுமித்ரா சொல்லிருந்து.
சுமித்ரா சொன்னாளா?
ம்.
என்னன்னு சொன்னா?
நான் நான் பேச நான் பேசுறதெல்லாம் நீங்க ரெக்கார்ட் பண்றீங்கன்னு தெரியும் எனக்கு.
ஆ நான் என்ன பண்ணல, நீ உண்மையை சொன்னா நான் வந்துடுறோம்.
அதான் சொல்றேன்ல வாங்க அப்படின்ட்டு, ஏன் வரமாட்டேன்ற இப்போ?
சரி, நான் வரேன். ஆ, குழந்தை நீ எப்படி கொன்ன?
வா பா- வாங்க நான் சொல்றேன் வா.
நீ சொன்னாதான் வருவோம், நீ சொல்லனா வரமாட்டோம்.
இவ்வளவு தூரம் உங்ககிட்ட சொல்லின்னு தானே இருக்கிறேன். இவ்வளவு தூரம் வெளிப்படையா உங்ககிட்ட நான் பேசுறேன் இன்னைக்கு.
சரி, குழந்தை நீ எப்படி கொண்டேன்னு சொல்லு, நான் வரோம். ஏன்னா எனக்கு உண்மை தெரியல இல்ல.
பேசு.
வா.
ஆ?
ஆ
உண்மையை தெரியணும் இல்லை எனக்கு.
அதான் உண்மையை தெரியணும்னா சொல்லிடுறாங்களா?
சொல்லு, போன்ல சொல்லு. எனக்கு அப்பதான் என்ன மனசு ஆறும்.
அவெல்லாம் ஒரு
போன்ல சொன்னா மனசு ஆறுமா?
ஆ, நேர்ல வந்தா கோவம் வரும்.
ஆ
போன்ல சொல்லிரு.
சொல்லு, அவன் பார்த்து அங்கே தீர்த்தது சொல்லு. கோவம் வரதேக்குமா பர்த்தா பெத்து புள்ளைவே எவ்வளோக்கோ ஒருத்துக்காக பத்து பெத்து புள்ளை சாவடிச்சுக்கிற கோவம் வர மக்குமா?
ம்.
வந்த உன் வீட்டுக்காரன் முன்னாடி நீ சொல்றது இருக்குதா உனக்கு?
பரத்துமா
சொல்லு போன்ல.
என்ன எதான ஒண்ணு சொல்லு. நான் இங்க நிறைய பேர் இருக்கிறாங்க, அதெல்லாம் பாக்குறதுக்கு அவரதில்ல.
கரெக்டாக ஓன் சொல்றேன், நீ கரெக்டாக ஓப்பனாக பேசு.
ஓ பொண்ணு நான் வந்துக்கிறது உடச்சிப்பானா சொல்லு.
ஆ வர சொல்லிடு.
ராத்திரி நிக்கா கொள்ளாட்டு உக்காந்து இப்பானா மூணு சுட்டு பேசு.
ஆ ஓப்பனாக சொல்லிடு. அதுக்கு தகுந்த மாதிரி என்னமோ ஒன்று பண்ணலாம். கரெக்டாக ஓப்பன்.
பர பக்கத்துல அவங்க இவங்க சொல்றாங்கன்னால சொல்லுமாண்ணா, நீ என்ன பண்ண அதை மட்டும் சொல்லு.
அவங்க என்ன அவங்க சொல்றாங்க இவங்க சொல்றாங்கறதுக்காக நான் எதுவும் சொல்லல அவங்க கிட்ட.
ஆ.
இப்போ இப்போ மனசாட்சிக்கு மனசாட்சிக்கு விரோதம் இல்லாம மனசாட்சி தொட்டு சொல்றேன்.
ஆ.
குழந்தைய நான் சாவடிச்சிட்டேன்.
ஆ. எப்படி சாவடிச்ச?
ஒண்ணும் பண்ணல நானு. எதுவுமே பண்ண வேணாம், வாய் மேல கை வச்சு அவ்வளவுதான்.
வாய மூச்சை பிடிச்சி சாவடிச்சிட்ட.
ஆ.